ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் எடுத்துக்காட்டு1.15. கொஷின் பாருங்கள். எஃப் is equal to என்னுலேருந்து என் என்ற சார்பானது, என்னன்னா இயல் எண்கள்னு குறிக்கும். அப்போ f of x is equal to 3x கூட்டல் 2 x belongs to N என வரையறுக்கப்பட்டால், ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், 1 2 3 நிழல் உருக்களை காண்க. இதோட நிழல் உரு கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணோம். அப்போ இது கொடுத்துக்கிறது சார்பு தானே, அப்போது அது எடுத்து எழுதுங்க. இது மூணு கொஷினுக்குமே பொருந்தும் உங்களுக்கு. அதனால் f is equal to n லேருந்து n என்ற சார்பானது f of x is equal to 3x கூட்டல் 2. அப்போது நம்ம எக்ஸுக்கு பதிலாக 1 2 3ன்னு எடுத்துக்கணும். இப்போ x is equal to 1 எனில் f of 1 is equal to 3, எக்ஸ்க்கு பதிலாக 1 நம்ம போடணும். அப்போ 1 கூட்டல் 2, அப்போ 3 1 3, அப்போ 3 கூட்டல் 2, 3 2 கூட்டிங்கன்னா 5. அப்போது இதுக்கு எஃப் ஆஃப் 1 பார்த்திங்கன்னா 5. அதுக்கப்புறம் பாருங்கள், எக்ஸ் is equal to 2 எனில் எஃப் ஆஃப் 2 is equal to எக்ஸுக்கு பதிலாக 2 போடணும். அப்போ 3 பெருக்கல் 2 கூட்டல் 2, அப்போ 3 2 எவ்வளோ? 6 கூட்டல் 2, அப்போ 6 2 கூட்டிங்கன்னா 8. அதுக்கப்புறம் எக்ஸ் is equal to 3 எனில் எஃப் ஆஃப் 3 is equal to 3 பெருக்கல் 3 கூட்டல் 2, அப்போ 3 3 எவ்வளோ? 9. அப்போ 9 கூட்டல் 2, அப்போ கூட்டிங்கன்னா 11. அப்போ முன்னுருக்கள் நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? இதுதான் முன்னுருக்கள். அப்போது 1 2 3 இன் நிழல் உருக்கள் முறையே 1க்கு எவ்வளோ? 5, 2க்கு 8, 3க்கு 11 ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர். அடுத்தது ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 29 மற்றும் 53இன் முன்னுருக்களை காண்க. முன்னுருக்கள் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ பாருங்கள், இது ஃபஸ்ட்டுக்கு, அடுத்தது ரெண்டாவது. ஃபஸ்ட்டு நம்ம 29க்கு கண்டுபிடிக்கலாம். அப்போ 29இன் முன் ஒரு எக்ஸ் எனில் f of x is equal to 29. அப்போ இது எஃப் ஆஃப் எக்ஸ்னால் 29, 29 is equal to 3x போட்டு நம்ம இதை பிரதிட்டிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடைக்கும். அப்போ பாருங்கள், 29 is equal to 3x கூட்டல் 2. அப்போது 2 இங்கே கூட்டலில் இருக்குதுங்க, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? அப்போது 29 கழித்தல் 2 is equal to 3x. அப்போது 29இல் 2 போச்சுன்னா 27 is equal to 3x. 3 பெருக்கல்ல இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? அப்போது 27/3 is equal to x. அப்போ ஒரு 3 3 9 3 27. அப்போது 9 is equal to x. அப்போது இதோட 300 பார்த்தீங்கன்னா 9ன்னு வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம இன்னொன்று 53க்கு கேட்டுக்கிறாங்களே, அதே மாதிரி தான் 53க்கு போடணும். அப்போ பாருங்கள், 53இன் முந்நூறு எக்ஸ் எனில் f of x is equal to 53. அப்போது 53 is equal to 3x கூட்டல் 2. அதே மாதிரி 2 கூட்டல் இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறுமா? 53 கழித்தல் 2 is equal to 3x. 2 போச்சுன்னா 51 is equal to 3x. 3 பெருக்கல்ல இருக்குது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறுமா? 51/3 is equal to x. ஒரு 3 3, ஒரு 3 3, 2 7 3 21ன்னு வரும். அப்போது 17, 17 is equal to x. அப்போது 53இன் 300 பார்த்தீங்கன்னா 17ன்னு வரும் உங்களுக்கு. கடைசியான இதெல்லாம். எனவே 29 மற்றும் 53இன் 300 முன் உருக்கள் முறையே 29க்கு 9 மற்றும் இதுக்கு 17 ஆகும். புரிஞ்சுதுங்களா? ரெண்டாவதுக்கு ஆன்சர் எழுதிட்டோம். அதுக்கப்புறம் மூணாவதுக்கு பாருங்கள், சார்பின் வகையை காண்க. அப்போ எந்த சார்பு குறிக்குதுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். 1க்கு 5, 2க்கு 8, 3க்கு 11, இந்த மாதிரி உங்களுக்கு போயினே இருக்கும். அப்போது ஒரு துணை மதிப்பகத்துக்கு ஒரு மதிப்பகத்துக்கு ஒரு நிழல் உரு வேறு வேறு தான் இருக்கும். அப்போது இது ஒன்றுக்கொன்றான சார்புன்னு வரும், மேல் சார்பு வராது. அப்போது மூணாவதுக்கு எப்படி எழுதலான்னு பாருங்கள். எண்ணின் வெவ்வேறு உறுப்புகளுக்கு துணை மதிப்பகத்தில் வெவ்வேறு நிழல் உருக்கள் உள்ளன. எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான சார்பாகும். அப்போது எஃப் இன் துணை மதிப்பகமானது என்னன்னா 7 எண்களை குறிக்கும். அப்போது வீச்சகம் வீச்சகம் எஃப் is equal to என்னென்ன வரும் இங்கே கண்டுபிடிச்சிடலாம். 5 8 11 14 17 அந்த மாதிரி போயினே இருக்கும் உங்களுக்கு. அப்போ 5 8 11 14 17 இந்த மாதிரி உங்களுக்கு 3 3 அதிகமாயினே போயினே இருக்கும். அப்போது ஆனது எண்ணின் தகு உட்கணமாகும். உட்கணமாகும். அப்போ எனவே எஃப் ஆனது மேல் சார்பு இல்லை, மேல் சார்பு இல்லை. அந்த 3 3 அதிகமாயினே போகுதுங்க. அந்த சென்டரில் அந்த நம்பர்ஸ் வரும்ல, எண் இயல் எண்கள், அதுக்கு வந்து துணை மதிப்பகத்தில் மதிப்பு இருக்காது. அதனால இதுக்கு மேல் சார்பு இல்லை வரும். அதுக்கப்புறம் அதாவது எஃப் உட்சார்பு ஆகும். அப்போ இதில் ரெண்டு சார்பு இருக்குது, ஒன்று ஒன்றுக்கு ஒன்றான சார்பும் உட்சார்பும் ரெண்டு சார்புகள் இருக்குது. அப்போது இது கடைசியாக என்ன எழுதலாம்னா, எனவே எஃப் ஆனது ஒன்றுக்கு ஒன்றான மற்றும் உட்சார்பு ஆகும். புரிஞ்சுதுங்களா உங்களுக்கு? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் மூணாவதுக்கு. அப்போது எடுத்துக்காட்டு 1.15 இருந்தது 3 கொஸ்டினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.